இப்படி மிதக்க விட்டு இந்த சுண்டங்கத்தரியை எடுத்துக்கொள்ளலாம். ஆக நல்லாயும் கருக பொரிய விடக்கூடாது. இப்போ சுண்டங்கத்தரி இப்போ எவ்வளவும் $4.74. ஒரு அளவில் இடித்து மோரில் போட்டு கழுவ வேண்டும். தயிர் இருந்தால் அதையும் தண்ணியில் அடித்து போட்டு ஊற்றி கழுவலாம். அப்போ அதுன்ற கயர் போகும். இதில் முழு சீட்ஸையும் கழட்டி எடுக்கக்கூடாது, அதில் சத்து போடும். ஒரு அளவை பிணைஞ்சு கழுவலாம். இப்படி இடித்து ரெண்டு பாதியாக இடிக்கணும் சுண்டங்கத்தரி. குல குலையாய் முந்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இந்த சுண்டங்கத்தரி வந்து கனடாக்கு வருகிறது. இப்போ சுண்டங்கத்தரியை இப்படி பாதி பாதியாக உடைச்சி வச்சிருக்கிறேன். இதில் கொஞ்சம் சீட்ஸை வடிவாக கழுவி எடுக்க வேணும். இப்போ தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ சுண்டங்கத்தரியை வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் சீட்ஸ் இதுக்கு இருக்கக்கூடியதான் வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அப்போ தான் ருசியாயும் இருக்கும், சத்தாயும் இருக்கும். உப்பு போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அரை மணித்தியாலம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு எடுத்து வேற வச்சு பொரிச்சு கொள்ளலாம். நான் பொரிச்சு உடனே குழம்பு வைக்கையில் ஃப்ரீசரில் போட்டு வைக்க போகிறேன். இப்போ சுண்டங்கத்தரியை டீப் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறேன். நீ ஆற விட்டு ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரீசரில் போட்டு விடுவோம்.
Please.
சாப்பிடுங்க.
எங்க அம்மா தாரன் அடுத்து. Are you three? Yay! Wish, make a wish and blow. Yay! Good boy. Now you cut. Come, cut the cake. Okay. Can you put the toy down there?
Cut the cake.
Yes. Now we cut. Hold this knife, other hand. Right side, right hand.
Cut it.
Cut it. So now we're gonna, Amma will feed you first, okay?
Wait, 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 wait.
Yummy? Now Dada will feed it, okay?
Dada give you a little bit. For Lakshan குட்டி.
Feed the
Eat குட்டி. Ah, குட்டி. Good.
Now Akka feed some.
Wait, Akka, Akka, கொடுங்க.
Akka feed It. Feed it to Here.
தம்பி கொடுங்க. ஆ, feed பண்ணுங்க.
Feed.
பிடிங்க, பிடிங்க. ஆ, தம்பி.
தீதுங்க.
தம்பி கொடுங்க. ஆ, eat.
மெதுவா. Good boy.
Good.
தாத்தா.
ம், ஆமாம்மா, வெயிட் பண்ணி.
ஆ, ஃபீட் பண்ணிட்டாமா?
ஆ.
ஆ, அப்படியே இருங்க.
ஆ.
Good job.
முழுக்க எடுத்து போட்டாரு.
Happy birthday பாடுங்க. சொல்லுங்க happy birthday.
I love you.
Lakshan.
I want to read this one.
Wait, wait.
Hug பண்ணுங்க லக்ஷானுக்கு. ஓடி போய் ஹக் பண்ணுங்க.
ஹக் பண்ணுங்க.
அது எடுக்க கூடாது, சுடும்.
ஹக் பண்ணி கெடுங்க.
லக்ஷானுக்கு.
Okay, I'll give you.
Okay, hug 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 Lakshan.
Hug பண்ணுங்க,
Yashini hug பண்ணுங்க. ஹக் பண்ணுங்க முடிவா. ஹக்.
கொஞ்சம் விடுங்க.
கொஞ்சம் விடுங்க. ஆ.
Say happy birthday, Lakshan.
Happy birthday, Lakshan.
No, you say happy birthday, Lakshan. போங்க சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே லக்ஷன் சொல்லுங்க. சொல்லுங்க.
சொல்லுங்க.
Happy birthday, Lakshan சொல்லுங்க.
சொல்லுங்க.
Happy birthday, Lakshan.
<laughs> Say thank you.
Happy birthday Lakshan. அம்மம்மாக்கு kiss பண்ணல.
Now you want to sit down and eat cake?
Yeah.
அம்மம்மாக்கு Kiss.
அம்மம்மா kiss. Kiss அம்மம்மா.
Kiss for me.
நான் தாத்தா கிஸ் பண்ணிட்டு வரேன்.
ம்.
I cut it and give you.
Can you knife this?
Yeah, I'll give you.
Well done.
Yummy. So yummy.
நாலு பேர். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு piece.
I'm so hungry.
I'm going
வா, எவ்வளோ சின்ன கொட்டி கொண்டு இருக்குது. அம்மாளே, இங்கே பாருங்க.